ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க திருப்பி வந்து ம், மதுரை வந்துட்டேன். மதுரை மேலூர் நம்ம கருப்பு டைரக்டரை பார்க்க வந்துட்டேன். கூட்டு வந்துட்டார். கூட்டு வந்துட்டு உள்ளே போயிருக்காரு. என்ன பண்ணுறாருன்னு தெரியல, ஏதோ ரெடி பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னார். வா நிஷா, நான் சீக்கிரமாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னார். அது என்னத்தை ரெடி பண்ணி வச்சு வந்துட்டார். இந்த மாதிரி ரெடி ஆகிட்டார். அவரும் ஆல்ரெடி ரெடி ஆகி தான் என்னை வந்து கூட்டு வந்தார். பாருங்க, எங்கள் மாமா, எங்க ஏ எங்கள் மாமான்னு எங்க இந்த சி மாமானா என்னோட ஹஸ்பண்ட்னு சொல்கிறா. நீங்கள் இதெல்லாம் நினச்சிக்க போகிறீங்களா? அவர் என் தங்கச்சின்னு சொல்லுவார்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் கருப்பு பேசுகிறேன். நம்ம வந்து யார் புருஷன் வெப்சீரிஸ் ஷூட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், மூணாவது ஷெட்யூலு. ஆமாம், அன்னைக்கு ஷூ ஆ அது வந்து அன்னைக்கு எடுக்கல, இல்லை ஷடவுன் ஆயிடுச்சுல.
அது முடிஞ்சுதாங்க சார்.
இது மூணாவது ஷெட்யூல் போகிறோம். நிஷா, ஆஹ், ஆஹ், வணக்கம்டா மாப்பிள்ள அண்ணன் இதில் நடிக்கிறாரு, சிக்கந்தர் நடிக்கிறாரு, எல்லோரும் நடிக்கிறாங்க. இது ஐஸ் பிராங்க் யூடியூப் சேனலில் வரும், எல்லோரும் பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வேறு என்ன, ஐஸ் பிராங்க் யூடியூப் சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிஷாவோட சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய இன்ஸ்டா ஐடி கருப்பு டேரக்டர்னு இருக்கும், அதையும் எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வந்தனம், நமஸ்தே.
சார் அவர் வந்து சரியாகவே பிக்கப் பண்ணல சார். அவரு ஐயோ கட்டு பேத்திட்டாரு.
சரி, அதை கட் பண்ணு.
ம் இருங்க ஒரு நிமிஷம்.
போதும், பேசி போடு.
இப்போ யார் வந்திருக்காங்க சார்? யாருமே கிடையாது. நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கணுமா அந்த ரூம்குள்ளே?
ஏய், பிச்சு பிச்சு. இன்னொரு ஆஹ், சேலத்து செண்பகவல்லி அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிஸ்ட் ஒன்று வந்திருக்காங்க.
இல்லை, எனக்கு இங்கே யாருமே இல்லை. நான் பரவாயில்ல விடுங்க சார், நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம், எடுங்க.
இல்லை இல்லை, ஃப்ரெஷ்அப் ஆக்கியிருக்காங்க. சும்மா காமெடிக்காக சொல்லுது, நீங்கள் தப்பாக எடுத்துக்கிறாங்க. ஏதாவது கண்டென்ட் ஒன்று அடிச்சேன்னு வச்சுக்க.
போங்க சார். இவ்
அவரு
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.